ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜ Chithra Johnson வீட்டில் இன்றைக்கி சமையல் என்ன சமையல்னு பார்க்கலாமா? ரெண்டு மூணு நாளாக சமையல் வீடியோ போடலை, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் போடலை. சுட சுட சோறு. இது வந்து அரிசி, இந்த சாப்பாடு கலராக இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த கருத்தரிசின்னு சொல்லுவாங்க தெரியுமா? தூத்துக்குடி மாவட்டம் சைடு வந்து கருத்தரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அரிசி தான் இது. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து ஒரு அழகான கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பிறகு அவிச்ச முட்டை தான். ஒரு பழைய கஞ்சி இருக்குது, கொஞ்சம் சாப்பாடு, அதை கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடலாம். அது ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. நல்லா ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸியாக கமெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டு சிஸ்டர் பண்ணியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.